அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, kanni rasi அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான தனுசு ராசியில் சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் இடத்திற்கான அதிபதி. ஒருவருக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் தரக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சுமார் முப்பத்தைந்து நாட்களுக்கு நடைபெறக்கூடியது. இந்த நிகழ்வு காலகட்டங்களில் kanni rasi என்பவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை தரப்போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. kanni rasi அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே மிக புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அதை செய்து முடிக்கக்கூடிய நபர்கள். வாழ்க்கையில் எந்த விதத்திலையும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தவறுகளை தான் நடந்துடக்கூடாதுன்னு நினச்சி ஒவ்வொரு விஷயத்தையுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள். எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து தான் பண்ணுறாங்க. கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து சில விஷயங்களை சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த நஷ்டங்கள் மற்றும் ஏமாற்றங்களும் வலிகளும் துரோகங்களும் தான் ரொம்ப அதிகங்க. நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? மனதளவுலையும் உடல் அளவுலையும் நிறைய குழப்பங்களையும் பயத்தையும் பதட்டத்துக்கும் வந்து நிறைய அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு கொஞ்ச நாளாகவே. என்னால் வந்து எதை பண்ணாலுமே வந்து நஷ்டமாகுதுங்க. எதை பண்ணாலும் இழப்புகள், அது மூலமாக வந்துட்டு நிறைய அதாவது நஷ்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகமாகவே நடந்துகிட்ருக்கேன். கூட இருக்கிறவங்க எல்லாத்தையுமே வளர்த்து விட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்னுடைய சூழ்நிலை அதே நிலையில தான் இருக்குது. என் நிலை ஏதோ ஒரு இடத்துல தான் நான் இந்த இதே நிலையில தான் இருந்துகிட்ருக்கிறேன். மற்றவங்களுடைய வாழ்க்கையிலுடைய வளர்ச்சி எல்லாமே நல்ல ஒரு பெரிய லெவலில் போயிட்டுருக்குங்க. எனக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனைகள் எங்கேருந்து தான் வருது? திடீர் திடீர்னு எதிரிகள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகுங்க, பகைகள் அப்படிங்கிறது உருவாகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் எனக்கு மட்டும் ஆப்போசிட்டாகவே நடந்துட்டுருக்குங்க? மற்றவங்க பார்க்கை பார்வைக்கு பார்த்தீங்கன்னா, உனக்கு என்னப்பா நீ நல்லா தானே இருக்கிற, உனக்கு எல்லாமே எல்லா சூழ்நிலையும் நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னோட நிலை எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் படுற கஷ்டங்களும் வலிகளும் வேதனைகளும் எனக்கு மட்டும்தாங்க ரொம்ப தெரியுங்க. எல்லா சூழ்நிலையும் வந்து வாழ்ந்து அட்ஜஸ்ட் பண்ணி இன்றைக்கி ஒரு வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருக்குறேங்க. நினச்சது ஒன்று, இன்றைக்கி நடக்கிறது ஒன்று. நான் நினச்ச மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி நான் இருக்கக்கூடிய லெவலே வேறுங்க. இந்த நிலையிலிருந்து வெளியே வரவே முடியாதா? எனக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள், பாதிப்புகள் இதெல்லாத்தையும் வந்து சரி பண்ண முடியாதா? தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நஷ்டங்கள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், கூட்டாளிகள் மூலமாக இருந்து வந்த சில தடைகள்லாம் விலகாதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக கூடியவர்கள் நீங்கள் நினச்சபடி உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, தொழிலில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அகலுங்க. தொழிலில் இதுவரை இருந்து வந்த கூட்டாளிகள் விலகி உங்களுக்கு புதிய கூட்டாளிகள் சேர்க்கைக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க.
பார்ட்னர்ஸ் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்து அவங்கள உங்களை பார்ட்னர்ஸை வந்து விட்டு விலக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுங்க. ஸோ தொழிலை புதுசாக வந்து தொடங்குவதற்கான வாய்ப்பு, இது வரைக்கும் இருந்து வந்த தொழிலில் நிறைய விஷயத்தை பார்த்துட்டேங்க, நிறைய நஷ்டத்தை பார்த்துட்டேன், நிறைய ஏமாற்றங்களையும் பார்த்துட்டேன். அந்த நிலைகள் மாறும். இந்த காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி சில சூழ்நிலைகளை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. ஸோ தொழில் ரீதியாக நிறைய ஏற்றுமதி சார்ந்த இற இறக்குமதி சார்ந்த சில விஷயங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு மேம்படுங்க. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை ரீதியாக இன்றைக்கி நான் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியானா நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க. நல்ல வேலையில் தான் இருந்தது. திடீர்னு அந்த வேலையை விட்டு வர மாதிரி ஒரு சில சூழல், அதுக்கப்புறமா நிறைய வேலை தேடிட்டே இருக்கிறேன், நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டேன், இன்றைக்கி கூப்பிட்றேன் நாளைக்கு கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்கன்னா எந்த ஒரு தகவலுமே வரமாட்டேங்குதுங்க. ஸோ இதனால் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், புதுசாக எனக்கு வேலை கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக கூடிய விரைவில் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்களுக்கு சில அதாவது துறை ரீதியாக ஒரு ப்ரமோஷனோ அல்லது சேலரி இன்க்ரிமெண்ட் சார்ந்த சில விஷயங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஒரு வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள் வேற ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு மாறக்கூடிய ஒரு அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. வெளிநாடு சார்ந்த சில முக்கியமான நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். வேலை ரீதியாகவும் சரி, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான முயற்சிகள் கூட இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலும். லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கூட உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து மேரேஜ் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது இருக்குங்க. பிரிந்து சென்ற நபர்கள், விலகி சென்ற நபர்கள் உங்களை தேடி வருவாங்க. என்ன காரணம் தெரியாமல் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு இன்றைக்கி பிரிந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க கூட ஒன்று சேருவதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதும், காதலர்கள் மத்தியில் ஏற்பட்ட பிரிவுகள் கூட ஒன்றிணைவதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. காரணமே இல்லாமல் பிரிஞ்சவங்க கூட ஒன்று சேருவதற்கான யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. எல்லா விஷயத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி புரிஞ்சு வாழ்ந்துட்டு தான் இருந்தவங்க. சம்மந்தம் இல்லாத இல்லாத சில நபர்களுடைய பேச்சுவார்த்தைகள், அவங்களுடைய தலையீடுகள் வந்ததுனால இன்றைக்கி குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டு இன்றைக்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிந்து வாழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு. அந்த சூழல் அப்படிங்கிறது மாறுங்க. கூடிய விரைவில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. இதனால் நிறைய ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சுங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியாச்சு, நிறைய மருத்துவ முயற்சிகள், மாத்திரை மருந்து அப்படிங்கிறதெல்லாம் நிறைய சாப்பிட்டோங்க. நல்ல ஒரு சூழல் அப்படிங்கிறது ஏற்படலை, நல்ல ஒரு தகவல் அப்படிங்கிறது வராமல் இருக்குது. அந்த நிலை அப்படிங்கிறது மாறும். கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்த மருத்துவ முயற்சிக்கு ஒரு நல்ல மேன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக உருவாகுங்க.
வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள், புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, வீடு கட்டுவதற்கோ அல்லது வீடு வாங்குவதற்கான சில முயற்சிகள் அப்படிங்கிறது மேலும். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து வாடகை வீட்டே தான் வாழ்ந்துட்டுருக்கோங்க. நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு கட்டணும்னு ஆசை இருக்குது. அந்த வீட்டில் சொந்த வீட்டில் வந்து குடியேறணும் அப்படிங்கிறது. ஸோ அதுக்காக சில முயற்சிகள் எடுத்துகிட்டே இருக்கோம். அதுக்கு சில நேரங்காலங்கள் சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்குதுங்க. புதுசாக ஒரு இடம் வாங்கணும், சொத்து பொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கணும், ஆடை ஆபரணங்களை வாங்கணும் அப்படின்னு யோசனைகள் இருக்குது. அந்த நிலைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உருவாகும். ஏன்னா நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம், அதாவது தேவையான ஒரு வீடு, சொத்து பத்துக்கள், நிலம், கட்டிடம் சார்ந்த யோகங்களை கொடுக்கக்கூடியவர், வண்டி வாகனம் சார்ந்த யோகங்களை கொடுக்கக்கூடியவருங்க. நிலம் வாங்குவதற்கான யோகம், ஒரு கட்டடம் கட்டுறதுக்கான யோகம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த சுகஸ்தானாதிபதி கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது கொடுப்பார். ஸோ சொந்தமாக வீடு கட்டுவீங்க, இடம் வாங்குவீங்க. அதே நேரத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள், வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குவதற்கான யோகங்கள், இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக நடக்குங்க. ஆரோக்கியத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலும். ஆரோக்கிய ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கரெக்டான நேரத்தில் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கான சூழல் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உருவாகும். ஸோ மருத்துவம் சார்ந்த சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இது வரைக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, இனிமேல் அது ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணலாம். ஸோ இங்கிலீஷ் மெடிசன்லேருந்து வந்து ஒரு ஒரு சித்தாவுக்கு போகலாம், இல்லை வந்து ஒரு ஒரு ஆயுர்வேதிக்கில் வந்து சில ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சில யோசனைகள் வரும். அதுக்குண்டான சில ஐடியாஸ் கிடைக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சில முயற்சிகள் எடுங்க. கல்வி ரீதியாக நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு மேன்மை இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி அவங்களோட ரிசல்ட் இருக்கும். நல்ல மார்க்ஸ் கிடைப்பதற்கான சூழல். இது வரைக்கும் கல்வியிலிருந்து வந்த ஞாபக மறதிகள் கூட அகலுங்க. கல்வியிலிருந்து வந்த தடைகள் விலகி கல்வியில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கடன் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக தெரியும். ஏன்னா இந்த கடனால தான் இன்றைக்கி கூட இருந்த நண்பர்களும் பகையாளியாக மாறிட்டாங்க. அவங்களுக்கு உதவி செய்ய போய் என்னுடைய சூழ்நிலை இன்றைக்கி டோட்டலாக மாறிடுச்சு. பணம் வாங்கினவங்க இன்றைக்கி நல்லா இருக்காங்க, வாங்கி கொடுத்தேன்னா இன்றைக்கி இவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த பணத்தினால தான் எங்களுக்குள்ளே இருந்த உறவு முறைகள் கெட்டுப்போச்சு. நண்பர்கள் மத்தியில் சில பாதிப்புகள், கூட்டாளிகள் இடையிலே வந்து குழப்பங்கள் வந்துச்சு. ஸோ இந்த நிலைகள்லாம் மாறுங்க. இந்த பணம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். கடனையும் அடைப்பீங்க. அதே போல் கடன் உங்களுக்கு வர வேண்டிய தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக ஒப்பிட்டு பார்த்து அதற்குண்டானபடி சில முயற்சி எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்கன்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.